யார் தலையிட்டாலும் அருவாள் எடுத்து விட்டு வரான். ஏண்டா புறம்போக்கு, உனக்கு அருவாள் பிடிக்க தெம்பு இருக்கா? இன்னொருத்தன் புள்ளைக்கு தகப்பன் என்று இன்சல் போட்டுக்கிட்டு திரியிற மூணாந்தர எச்சகல நாய் தாண்டா நீ. நீ காவல்துறையை அருவாள வெட்டுவ. இவன் அவ்வளோ பெரிய அரசியல்வாதியா? யோக்கியமா நீ? ஒரு அடிப்பட்ட கான்ஸ்டபிளை வெட்டா பாப்போம். நீ எங்கே இருக்கிறான்னு பாக்குறேன் நான். நீ எல்லாம் ஆண்மகன் சொல்லிக்கிட்டு காவல்துறை வெட்டுவ. சிலம்பத்தில் எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகையும் நான் கற்றுக்கொண்டவன். குரலை உயர்த்தி பேசினால் உன்னை விட உயர்த்தி பேசுவேன். நீ ஆண்மகன் தானே. அரசு நடத்தும் டாஸ்மாக்கை எதிர்த்து உன்னால் உன் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் எவனாவது ஒருத்தன் டாஸ்மாக் வாசல் நின்று போராட்டம் பண்ணுங்கடா. உங்களுக்கு தெரியும் காவல்துறையுடைய வேகம் என்ன, தமிழ்நாடு அரசுடைய வேகம் என்ன. எச்சகல நாயே, நேரம் ஜெயலலிதா என்கிற அந்த அம்மையார் மட்டும் இருந்திருந்தால் நீ அட்ரஸ் தெரியாம செத்து போயிருப்ப. விடுதலை புலி பிரபாகரனை ஆமை ஓட்டிலேயே நீந்தி கொண்டு போய் ஏகே பாட்டிசன் வச்சு டொப்பு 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 டொப்புன்னு எனக்கு சுட கத்து கொடுத்தாரு. நீ ஏகே பாட்டிசனுடைய அகலம் உயரம் நீளம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? அதை எடுத்து சுட்டா எந்த வேகத்துல ரிட்டர்ன் வரும் தெரியுமாடா? தமிழகத்தை தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கிறவன் இன்னொரு முறை தமிழக அரசையோ தமிழக காவல்துறையோ தவறாக நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த உன் நாக்கை இழுத்து வச்சு நானே இருப்பேன். விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கான், 20 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கான், அசிங்கப்படுத்தியிருக்கான், அவ சொத்தெல்லாம் அபகரிச்சிருக்கான், எல்லா வேலையும் பண்ணியிருக்கான். அவனை என்ன பண்ணிருக்கீங்க நீங்க? அந்த கேஸை இது வரைக்கும் காவல்துறை இழுத்துக்கிட்டே இருக்கு. உண்மையான ஆண்மகனாக இருந்தால் நீ விஜயலட்சுமி கூட தான் குடும்பம் நடத்தி இருக்க தகுதியான. சீமான்ங்கிறவன் யாரு நீ? உங்க ஐயா பார்க்கும் போதே சிரிப்பு. அரை அடிக்கு ஒரு வாட்டி கட்டை கட்டிட்டான். ஐயா நான் கோவப்படுறேன், ஆதங்கப்படுறேன், இதெல்லாம் வேற. அந்த வீடியோ பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்க. அவன் அடிச்ச டிராமா. ஒரு அரை அடிக்கு ஒரு கட்டை கட்டுவாரான், பனைமரம் உச்சிக்கு போவாரான், கீழே இறங்கிடுவான். திரும்ப ஒரு வீடியோல பாக்குறேன், இவ்வளவு தூரத்துக்கு ஒரு வாட்டி இங்க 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 அடிபட்டு இருக்கான். இருக்கிற அத்தனை பேரையும் சொத்து சோகம் தாலி எல்லாம் வித்துட்டு வந்து எலெக்ஷன்ல நில்லுங்கோ, நான் யாரு கூடயும் கூட்டணிக்க மாட்டேன், வருங்காலத்தில் இந்த தமிழகத்தில் நான் தான் ஆள்வேன். எப்படா நீ ஆள்வ? ஆதித்தனார் கட்சி தான் கட்சி என்று உரத்த குரல் கொடுத்து கொண்டிருக்கிற அநாத நாய், நீ செத்தால் உன் கட்சியை வழிநடத்த யாரா இருக்கா? நான் ஆரம்பத்தில் இருந்து இன்று வரை திரும்ப திரும்ப ஒரே விஷயம் சொல்றேன், உனக்கு ஆப்பு வைக்கிறது யாருன்னா அந்த சாட்டை துரைமுருகன் மட்டுமே. வணக்கம், நான் உங்கள் Akash Sudhakar. Matte box channel மூலியமாக உலக மக்களை சந்திப்பதில் நான் பெருமை கொள்கிறேன். சமீபமாக ஒரு 2 நாளாக நம்ம அறவேக்காடு சீமானை பற்றி பரவலாக அனைத்து ஊடகங்களிலும் ஒரு பேச்சு. ஏதோ பனைமரத்தில் ஏறிட்டாராம், பெரிய சாதனை புரிஞ்ச மாதிரி அந்த அறவேக்காடு பேசிக்கிட்டு இருக்கான்.
என்னடா பண்ண சீமான், என்ன பண்ண? ஒரு பெரிய ஒரு டைரக்டர்ன்றதை அடிக்கடி நிரூபிச்சுக்கிட்டே இருக்க. ஒரு பனைமரம் செட்டப்பை ரெடி பண்ணிட்ட, ஒரு மேக்கப் மேனை கூப்பிட்டு கை காலில் அடிப்பட்ட மாதிரி காமிச்சிக்கிட்ட. பனைமரம் ஏறுறன்னா ஏற வேண்டியதானே, ஏறுறவன் ஏறணுமா இல்லையா? அதுக்கான குடுவையெல்லாம் செட் பண்ணிக்கிட்டு அப்படியே அது என்னது அரை அடிக்கு ஒரு வாட்டி கம்பை கட்டி, அதை கம்பை கட்டுறதுக்கே 2 நாள் ஆயிருக்கும். இதில் ஏறுறாராம், கம்பு கட்டியிருக்க, அதில் எப்படி உனக்கு காலில் அடிபட்டுச்சு? இது எந்த ஊடகவியலாளரும் கேட்கல, எந்த ஊடகங்களும் கேட்கல, எந்த நிருபரும் கேட்கல. கரெக்டாக அந்த பனைமரத்துக்கு அரை அடிக்கு ஒரு வாட்டி கட்டை கட்டியிருக்கீங்க, அதில் தான் ஏறுறீங்க. அப்படி மேலே போய் ஒரு சீனை போட்டு ஃபோட்டோவை போட்டு வந்து பத்திரிகைக்காரன்ட்டு பேட்டி கொடுக்குற. இராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சுட கற்றுக் கொடுக்கணுமா? நான் பல வகையில் சிலம்பம் கற்றுக்கொண்டவன். இந்த கல் இறக்கும் போராட்டத்துக்கு எவன் தலையிட்டாலும், அண்டர்லைன் பண்ணுங்க காவல்துறையே, எவன் தலையிட்டாலும், யார் தலையிடுவீங்க? ஏதாவது ஒரு போராட்டம்னா காவல்துறை தான் தலையிடும், மொதல் விஷயம். யார் தலையிட்டாலும் அருவாள் எடுத்து விட்டு வரான். ஏண்டா புறம்போக்கு, உனக்கு அருவாள் பிடிக்க தெம்பு இருக்கா? தெம்பு இருக்கா? உண்மையான ஆண்மகனாக இருந்தால் நீ விஜயலட்சுமி கூட தான் குடும்பம் நடத்தி இருக்க தகுதியானது. இல்லாததுனால்தான் கயல்விழிங்கிற ஒரு அபய பெண்ணை ஏமாற்றி அவளை சீரழித்து ஒரு குழந்தையை கொடுத்து தினம் தினம் மானபங்கப்படுத்திக்கிட்டு இருக்க. மிகப்பெரிய ஒரு இயக்குனர் என்கிற அடைமொழியோடு யாரோ ஆதித்தனார் ஆரம்பித்த ஒரு கட்சி தனது கட்சி என்று சொல்லிக்கொண்டு, புரியுதா, இன்னொருத்தன் புள்ளைக்கு தகப்பன் என்று இன்சல் போட்டுக்கிட்டு திரியிற மூணாந்தர எச்சகல நாய் தாண்டா நீ. நீ காவல்துறையை அருவாள வெட்டுவ. இந்த திருச்சி டிஐஜி அந்த தம்பி வருண்குமார்னு நினைக்கிறேன், தம்பி ஒன்னால தான் இவ்வளோ பிரச்சனை. இவெல்லாம் பிக் பாக்கெட்டோட கேவலமான ஒரு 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 கேவலமான ஒரு நாலாந்தர நாய். இவனுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இவன் ஏதோ ஃபோனில் பேசினான்னுக்கிட்டு கொண்டு ஹைகோர்ட்லேயும் சுப்ரீம் கோர்ட்லேயும் கேஸை போட்டுக்கிட்டு வாதாடிக்கிட்டு இருக்க. ஓட விட்டு சுட்டு தள்ள தேவையில்ல. இவன் அவ்வளோ பெரிய அரசியல்வாதியா? நீ பண்ண ஒரு விதிவிலக்கு இன்னைக்கு காவல்துறையை வெட்டுவேன்றான். எத்தனையோ பேரை சின்ன சின்ன பிக் பாக்கெட்டெல்லாம் மாவு கட்டு கட்டி அனுப்புறீங்களே, ஒன்றுமே தெரியாத பசங்களெல்லாம் கஞ்சா வித்தான், சாராய் வித்தான், கோட்டு வித்தான், திருட்டு சரக்கு வித்தான் அப்படின்னு. இவனை நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கிறான், விஜயலட்சுமிங்கிற ஒரு பொண்ணை கற்பழிச்சிருக்கான், 20 வருஷம் குடும்பம் நடத்தியிருக்கான்.
அசிங்கப்படுத்தியிருக்கான், அவ சொத்தெல்லாம் அபகரிச்சிருக்கான், எல்லா வேலையும் பண்ணியிருக்கான். அவனை என்ன பண்ணியிருக்கீங்க நீங்க? என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த கேஸை இது வரைக்கும் காவல்துறை இழுத்துக்கிட்டே இருக்கு. விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன் என்ன பண்ணியிருக்கணும்? இந்நேரம் அவனை தூக்கி உள்ள தள்ளி இருக்கணும். இவன் போவாரான், சுப்ரீம் கோர்ட்ல போய் ஆர்டர் வாங்குவாரான், ரிலீஸ் ஆவாரான். மூத்த அரசியல்வாதியும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி உண்மையில் ஆண் மகனாக கிருஷ்ணசாமி ஒரு அறிக்கை விட்டிருக்கார். காவல்துறை ஏன் சீமானை கைது செய்யவில்லை? பாராட்டுறேன் அந்த மனுஷனை. பல தேர்தல்களை எதிர்கொண்டவர், சட்டமன்ற உறுப்பினராக சட்டசபையில் தனது உரிமைக்காகவும் தனது குலத்துக்காகவும் தனது சமூகத்துக்காகவும் குரல் கொடுத்த மனுஷன். ஒரு மருத்துவர். உன்ன மாதிரி டுட்டோரியல்ல படிச்சுட்டு வந்தவன் கிடையாது, ஒரு MBBS doctor அந்த ஆளு. யாரா நீ? சீமான்கிறவன் யாரு நீ? யாரு நீ? உன்னுடைய பேர் என்ன? உன்னுடைய மதம் என்ன? உன்னுடைய சாதி என்ன? நாயே நாயே, கல்லிருக்கும் நாடார் வம்சத்துக்கும் உனக்கும் என்னடா சமூகம்? உன் மாமியார் வயசோட உன் வயசு அதிகன்றான் கணக்கு எடுத்து பார்த்தா. ஒரு பச்சை புள்ளைய ஏமாத்தி அதுக்கு ரெண்டு குழந்தைய கொடுத்து தான் பொண்டாட்டி. அப்போ உனக்கு எத்தனை பொண்டாட்டிடா? நீ எல்லாம் ஆண்மகன் சொல்லிக்கிட்டு காவல்துறை வெட்டுவ. சிலம்பத்தில் எத்தனை வகை இருக்கோ அத்தனை வகையும் நான் கற்றுக்கொண்டவன், தேர்ச்சி பெற்றவன்கிற குரலை உயர்த்தி பேசினால் உன்னை விட உயர்த்தி பேசுவேன். நீ ஆண்மகன் தானே. அரசு நடத்தும் டாஸ்மாக்கை எதிர்த்து உன்னால் உன் கட்சியில் அடிப்படை உறுப்பினர் எவனாவது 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 ஒருத்தன் டாஸ்மார்க் வாசல் நின்று போராட்டம் பண்ணுங்கடா. தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு உன் பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு டாஸ்மாக் கடையும் நீங்க நினைத்தால் மூடி பாருங்கடா. உங்களுக்கு தெரியும் காவல்துறையுடைய வேகம் என்ன, தமிழ்நாடு அரசுடைய வேகம் என்ன. இன்னைக்கு கல்லை இன்னைக்கு தடை செய்யவில்லை, பெரியார் காலத்திலேயே தடை செஞ்சாங்க. எப்ப? பெரியார் காலத்திலேயே. அதனால்தான் வரலாற்றை கொஞ்சம் பார்க்கணும் சீமான். ஒரு மரத்தை நட்டார் என்று பெரியாருக்கு வரலாறு இல்லை, 500 மரத்தை அழித்தார் பெரியார் என்று தான் வரலாறு. அன்னைக்கே கல்லுக்கு எதிராக போராட்டம், பிரச்சனை, ஐயோ மூடுங்கோ, இதனால என் சமூகம் காருது, என்னுடைய கல்லை என்னுடைய வம்சத்தை காமிக்கணும், தென்னை மரம் பனை மரத்தை எல்லாம் வெட்டுறேன்ட்டு 500 மரத்தை வெட்டினான். யாரு? இம்மண்ணின் சொந்தக்காரன், திராவிட மண்ணின் சொந்தக்காரன் பெரியார் என்கிற மூத்த அரசியல்வாதி. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இன்றைய அதிமுக வரட்டும் திமுக வரட்டும், திமுக அதிமுகவோட கூட்டணி வகித்து கொண்ட அனைத்து கட்சியா இருக்கட்டும், அது பிஜேபி காங்கிரஸ் யாரா வேணா இருக்கட்டும், அத்தனை பேருமே போதை பழக்கம், சாராயம், கல்லுக்கு எதிராக இருந்திருக்காங்க. தடை செய்யப்பட்ட ஒரு பிரச்சனை இன்னைக்கு வரைக்கும் தடை செய்யப்பட்ட ஒரு பிரச்சனையா இருக்கு. யோக்கியமானி கூட்டி கொடுக்கிறோமும் அவன் தான், காட்டி கொடுக்கிறோமும் அவன் தாங்கிற, விக்ரம் தான் உற்பத்தி செய்யறாங்கிற. டேய், அரசியல் என்கிற கீழ்மட்ட மாபெரும் வியாபாரி நீ. வரியா கோர்ட்டுக்கு ஆதாரத்தோட காமிக்கிட்டா? நீ ஒரு அடிப்பொடி வச்சிருக்கிய, உன் டவுசர் கழுவி, உன் ஜட்டி கழுவி, அந்த சாட்டை துரைமுருகன் இருக்கான அந்த புறம்போருக்கு எச்சகல நாய் மாசம் மாசம் எத்தனை வியாபாரிகள் கிட்ட இருந்து மாசம் மாசம் கையூட்டு பெறுகிறான், லட்சம் பெறுகிறான், யார் மூலியமாக வாங்குகிறான், அதனுடைய பங்கு யார் யார்கிட்ட போகுதுன்னு என்னால் ஆதாரப்பூர்வமாக காமிக்க முடியும். நீ தமிழ்நாடு அரசையும் காவல்துறையும் எதிர்த்து நீ குரல் கொடுக்குற. உனக்கும் ஒரு கும்பல் கை தட்டுது, சிரிக்குது. நான் ஆரம்பத்தில் இருந்து இன்று வரை திரும்ப திரும்ப ஒரே விஷயம் சொல்றேன், உனக்கு ஆப்பு வைக்கிறது யாருன்னா அந்த சாட்டை துரைமுருகன் மட்டுமே. அவன் பக்கத்துல இருந்துகிட்டு இருக்கான், ஒரு மேடையில சிரிச்சுக்கிட்டு இருக்கான், நக்கல் சிரிப்பு. ஓய்யால உன்னை சோழியை முடிச்சிடறேன்டா கொஞ்ச நாள்ல. யார? சீமான. அந்த சிரிப்புக்கு அர்த்தம் அதுதான். உனக்கு எதிரி அவன்தான், தமிழகத்தின் எதிரி நீதான். மக்களை ஒரு குழப்ப குழப்பிக்கிட்டு இருக்கல. ஒவ்வொரு தேர்தல்லையும் இவர் நிக்க மாட்டாரா, இருக்கிற அத்தனை பேரையும் சொத்து சோகம் தாலி எல்லாம் வித்துட்டு வந்து எலெக்ஷன்ல நில்லுங்கோ, நான் யாரு கூடயும் கூட்டம் நிக்க மாட்டேன், வருங்காலத்தில் இந்த தமிழகத்தில் நான் தான் ஆள்வேன். எப்படா நீ ஆள்வ? எலெக்ஷன்லயே நிக்க மாட்ட, ஆனா நீ தான் முதல்வர். அனாத நாய், அனாத நாய். இன்னொருத்த ஆதித்தனார் கட்சி தான் கட்சி என்று உரத்த குரல் கொடுத்து கொண்டிருக்கிற அனாத நாய், நீ செத்தால் உன் கட்சியை வழிநடத்த யாரா இருக்கா? காவல்துறையை அருவாளால வெட்டுவ, ஒருத்தனை வெட்ட நீ எங்க காணாம போறன்னு பாக்குறேன். ஒரே ஒரு காவல்துறை ஒரு அடிப்பட்ட கான்ஸ்டபிளை வெட்டா பாப்போம், நீ எங்க இருக்கிறான்னு பாக்குறேன் நான். நாயே நாயே, டேய், காவல்துறையில எத்தனை பேர் இருக்கிறான்? நல்லவன் கெட்டவன், நல்லவன் கெட்டவன், நல்லவன் கெட்டவன். உன் கட்சியில எல்லாரும் நல்லவனா? புறம்போக்கு. ஒரு பனைமரம் ஏறிட்டு, அதுவும் உங்க ஐயால பார்க்கும் போதே சிரிப்பு, அரை அடிக்கு ஒரு வாட்டி கட்டை கட்டிட்டான். ஐயா நான் கோவப்படுறேன், ஆதங்கப்படுறேன், இதெல்லாம் வேற. அந்த வீடியோ பழைய வீடியோலாம் எடுத்து பாருங்க, அவன் அடித்த டிராமா. ஒரு அரை அடிக்கு ஒரு கட்டை கட்டுவாரான், பனைமரம் உச்சிக்கு போவாரான், கீழே இறங்கிடுவாரான். திரும்ப ஒரு வீடியோவில் பார்க்குறேன், இவன் இவ்வளோ தூரத்துக்கு ஒரு வாட்டி இங்கே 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 அடிபட்டிருக்கான். மக்களுக்காக தியாகம் செய்தவர், அடிபட்டவர், காயம்பட்டவர். என்ன காயம்பட்ட?
விடுதலை புலி பிரபாகரனை ஆமை ஓட்டிலேயே நீந்தி கொண்டு போய் ஏகே பாட்டிசன் வச்சு டொப்பு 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 டொப்புன்னு எனக்கு சுட கத்து கொடுத்தாரு. நீ ஏகே பாட்டிசனுடைய அகலம் உயரம் நீளம் என்னன்னு உனக்கு தெரியுமாடா? அதை எடுத்து சுட்டா எந்த வேகத்துல ரிட்டர்ன் வரும் தெரியுமாடா? சிலம்பத்துல எத்தனை வகை? உன் பிள்ளைக்கு நீதான் அப்பன்னு தெரியுமாடா? அனாத நாய் நீ. தமிழகத்தை தவறாக வழி நடத்தி கொண்டிருக்கிறவன். இன்னொரு முறை தமிழக அரசையோ தமிழக காவல்துறையோ தவறாக நீ ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த உன் நாக்கை இழுத்து வச்சு நானே இருப்பேன். எச்சக்கல நாயே. காவல்துறையை அருவாளை வெட்டுவியான், வெட்டா பார்ப்போம். நீ ஆம்பளையா நான் ஆம்பளையான்னு பாக்குறேன். பேக் கேட் வழியா அரசியல்வாதியா வந்து விட்டு யாரை ஏமாத்துற? வருங்காலத்தில் நான் தான் முதலமைச்சர். எப்படா முதலமைச்சரா வருவ நீ? எச்சகல நாய். உன் அப்பன் பேர் என்னன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமாடா? முருகன் மாநாட்டை நடத்தக்கூடாது. மாற்று மதத்தை சேர்ந்தவன் தானே நீ. முருகன் மாநாட்டுக்கும் உனக்கும் என்னடா சம்பந்தம்? டேய், ஏதோ ஒரு காரணத்துக்காக அது அரசியல் நிகழ்வாக கூட இருக்கட்டும், முருகன் மாநாடு என்று ஒண்ணு நடத்தி கொண்டிருக்காங்க. ஓகேவா? ஒன்னு ஆதரவு தெரிவி, இல்ல ஒதுங்கிப்போ. அரசியல் நாடகம் போடாதே. பிஜேபியை எதிர்க்கிறேன், திமுகவை அரசை எதிர்க்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு அரசியல் நாடகம் பண்ணாது. நேரம் ஜெயலலிதா என்கிற ஒரு தமிழச்சி இருந்திருந்தால், அந்த அம்மா கன்னடக்காரியா கூட இருக்கட்டும், ஆனால் வளர்ந்த விதத்தில் அவர் தமிழச்சி தான். உன்ன மாதிரி நாலாந்தர பிறவி கிடையாது. அந்த அம்மையார் மட்டும் இருந்திருந்தால் நீ அட்ரஸ் தெரியாம செத்து போயிருப்ப. காவல்துறையில் நான் கேட்கிறேன், டிஜிபி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? சென்னை மாநகர கமிஷனர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? தானாக முன் வந்த அனைத்து வழக்குகளையும் எதிர்த்து எடுத்து பேசுவீங்களே நீதிமன்ற மகான்கள், நீதிபதிகள். இவன் காணொலியை பார்த்து கொண்டு ஏன் சும்மா இருக்கீங்க? காவல்துறையை வெட்டு வாங்குறான். சீமான்லாம் ஒரு பிக் பாக்கெட், அடையாளம் தெரியாத அனாத நாய், அப்பம் பேர் தெரியாத நாய், தன்னுடைய மதம் தன்னுடைய இனம் என்னன்னு தெரியாத அனாத நாய். அவன் ஒரு பிரச்சனைன்னு அவனுக்காக நீதிமன்றம் போய்கிட்டு இருக்க, முட்டிக்கு கீழே சுட்ட தலை தேவையில்ல. இன்னைக்கு காவல்துறையை வெட்டு வாங்குறான். ஒன்னால வந்தது. எத்தனை பேருக்கு மாவு கட்டு கட்டுறீங்க? அவனுக்கு கட்ட தெரியல. கட்ட தெரிஞ்சா இல்லையா? ஜெயலலிதா ஒரு கண்ணசைவுக்காக ஒரு கமிஷனர், சென்னை கமிஷனர் கருணாநிதி அலாக்கா தூங்கி வெளில வந்தார். காலம் அன்றைய காலம். அரசியலை பின்னோக்கி பாருங்க. இன்னைக்கு ஓ மனைவியும் ஒரு காவல்துறை அதிகாரி, நீயும் ஒரு காவல்துறை அதிகாரி. ஏதோ ஒரு பிரச்சனையாக கூட இருக்கட்டும், அவன் யாராக கூட இருக்கட்டும், உன் கையில் பதவி இருக்கிறது, அதிகாரம் இருக்கிறது, நியாயத்தை பேசுறல. நீதிமன்றம் போனால் காலம் கடந்த ஒரு தீர்ப்பாக தான் இருக்கும். காலம் கடந்த ஒரு தீர்ப்பாக தான் இருக்கும். அது ஒரு கொலைக்கு சமம். நன்றி, வணக்கம்.